ஓகே, இப்ப நாங்க அடுத்ததா பார்க்க போறது வந்து sin cos tan உரிய அட்டவணை. எங்களுக்கு மெயினா வந்து இவ்வளவு தான் தேவை, அதுக்கு அங்கால தேவையில்லை, மிச்சத்தை நாங்களே கண்டு போடலாம். இப்ப வந்து கோணம் sin theta, cos theta, tan theta. சைபருக்கு வந்த உடனே எழுதணும் சைபர் 1 சைபர். அதே மாதிரி 90க்கு போன உடனே இங்க சைபர் இருக்கிறபடியா இங்க 1 வரும், இங்க 1 இருக்கிறபடியா இங்க சைபர் வரும், tan மட்டும் மாறி வரும். சரியா? இதுல சைபர் இருக்கிறபடியா இங்க முடிவிலி என்று வரும். சரியா? அதே மாதிரி 180 பாகைக்கு போயிருக்கு, அதாவது ஒரு வட்டம், இதுல சைபர் இருந்தா இங்க 180 பாகை தான் இருக்க போகுது. அப்படி பாருங்க, இங்க சைபர் இருந்தா இங்க சைபர் ரெண்டு தான் வரப்போகுது. இங்க 1 இருந்தா இங்க மறை ஒன்று வரும், இங்க சைபர் இருந்தா சைபர் ரெண்டு தான் வரும். அதாவது tan பெருமானமும் sin பெருமானமும் சைபர் சைபர் ரெண்டே வரப்போகுது. சைபருக்கு மரப்பெருமானம் இல்லை தானே, ஆகவே சைபர் ரெண்டு தான் வரும். கொஸ் பெருமானம் மட்டும் சைபர் பாகையில வந்து ஒன்றாகவும் 180 பாகையில மறை ஒன்றாகவும் இருக்க போகுது. அதாவது இங்க பிளஸ் ஒன்னுன்னா இங்க மறை ஒன்று தானே போறோம் நாங்க, அப்படித்தான் இதுல ஒன்றபடியா இங்க மறை ஒன்று வரும். இங்க பாருங்க, sin 30 பாகை வந்து அரை. சரியா? cos 30 பாகை வந்து மூன்றின் வர்க்க மூலம் மூன்றின் கீழ் 2. அப்ப tan theta எப்படி வரும்? ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 3. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் மட்டும் படம். அது தெரியும் தானே? Tan theta சமன் sin தீட்டாவின் கீழ் cos theta. So sin theta வந்து ஒன்றின் கீழ் 2 கீழே cos theta வந்து வர்க்க மூலம் மூன்றின் கீழ் 2. சரியா? ஒன்றின் கீழ் 2. இங்கள பெருக்கைக்குல வந்து மேல 2 கீழே வர்க்க மூலம் 3 2 வரும். ஆகவே இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் வெட்டு படைக்க ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 3 2 வரும். இப்ப tan பெருமானம் காண்றது விளங்கி இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்னொன்றுக்கும் செய்து காட்டுறேன். இப்ப பாருங்க, இந்த sin 45 வந்து ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2, cos 45 வந்து ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2, tan 45 வந்து 1. அது எப்படி வந்தது? இது ரெண்டு போறது ஈஸி. ஏன்? அதே சமன்பாடு தான், சமன்பாடுல மாற்றம் இல்ல. சமன்பாடு தெரிஞ்சா நாம பெருமானங்களை ஈஸியா காணலாம். என்ன? Tan theta சமன் sin தீட்டாவின் கீழ் cos theta. So sin theta இதுல என்ன? sin 45 என்னது? ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2 கீழ் cos theta என்னது? cos 45 ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2. சோ இது எப்படி நாம போடலாம்? ஒன்றின் கீழ் வர்க்க மூலம் 2 தர தலைகீழா மாத்தணும், பெருக்கல் அடையாளம் போட்டபடியா வர்க்க மூலம் 2இன் கீழ் 1. இந்த வர்க்க மூலம் 2 இந்த வர்க்க மூலத்தையும் வெட்டினா ஒன்றின் கீழ் 1 எப்படி போடலாம்? தனியா ஒன்று போடலாம், கீழே 1. அதாவது ஒரு பின்னத்தில இப்ப என்ன ஒன்றின் கீழ் 1 மேலே இருக்கிறது என்னன்னு சொல்லுவோம்?
தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. அது தெரியும் தானே? இந்த பகுதி எண் வந்து கீழே ஒன்றா இருக்கும் சந்தர்ப்பத்துல அதை ஒன்று போட தேவையில்லை. நார்மலாவே ஒரு இலக்கம் எழுதி, அதாவது ரெண்டு, ரெண்டின் கீழ் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனா அது எங்களுக்கு தெரியுமா? இல்ல. ஏன்? அது தேவையில்லை. கீழே ஒன்று தானே இருக்கு. ஒன்னால ரெண்டு பிரிச்சாலும் ரெண்டு ரெண்டு தானே வரப்போகுது. அதால வந்து நாங்க தனி ரெண்டு போடுவோம். அதே மாதிரி தான் இது. அடுத்தது சைன் 60 பார்ப்போம். சைன் 60 என்னது? வர்க்கமூலம் மூணின் கீழ் ரெண்டு. கோஸ் 60 என்னது? ஒன்றின் கீழ் ரெண்டு. இப்படி தலைகீழா பாருங்க. இந்த ரெண்டு இந்த ரெண்டு வெட்டு படைக்க வர்க்கமூலம் மூணு ரெண்டு தான் வரப்போகுது. ஆகவே tan 60 வர்க்கமூலம் மூன்று. ஓகே, இவ்வளவுதான். இந்த அட்டவணையை வடிவா நோட் பண்ணுங்க, விளங்கிட்டு எழுதுங்க. பிசிக்ஸ்ன்றது பாடமாக்கி படிக்கிற பாடம் கிடையாது, விளங்கி படிக்கணும். ஓகே, இத வடிவா பாருங்க. இந்த வீடியோல வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா வடிவா கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. நான் அதுக்கான ரிப்ளை அடுத்த வீடியோலயோ இல்ல கமெண்ட்ஸுக்கு கீழேயோ பதிவிடுவேன். எல்லாரும் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட பயோமேக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பயோமேக்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரும் ஷேர் பண்ணலாம். உங்களோட ஸ்கூல் குரூப் இருக்கும், கிளாஸஸ் குரூப் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸுக்கு குரூப்ஸ் இருக்கும், அதுகளை ஷேர் பண்ணுங்க. அப்படி உங்களோட பயோமேக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பிசிக்ஸ்ல வந்து வீக்கான ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா அவைகளையும் வடிவா பார்க்க சொல்லுங்க. ஏன்னா நான் ஸ்டார்ட்ல இருந்து தான் கொண்டு போறேன், கொஞ்சம் கொஞ்சமா. அதாவது நாங்க படிக்கிற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு மார்க்ஸ் ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி தான் நான் படிப்பிப்பேன். தேவையில்லாத ஒன்றும் படிப்பிக்கல. சோ தேவையானது தான் படிப்பிக்கிறேன். நீட்டா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, விளங்காட்டி கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு. Thank you so much.